ஒரு பெரிய வட்டத்திற்கான தொடக்கம் போல் தொடங்கி ஒரு வட்டத்திற்குள் தன்னை சுருக்கிக் கொள்ளாமல் உள்ளே இருந்து வெளியே வரவும் வெளியே இருந்து உள்ளே செல்லவும் வாய்ப்புகளை அளித்து ஒரு புள்ளியில் குவிந்திருக்கும் பெரியாரின் கைத்தறி போல் இருக்கும் கேள்விக்குறியை யார் வடிவமைத்தது? வந்தவாசி வெண்ணிலா அவர்களுடைய அற்புதமான வரிகள். அந்த வரிகளோடு உங்கள் அனைவரையும் மிகுந்த அன்போடும் மிகுந்த பணிவோடும் வணங்கி மகிழ்கின்றேன். இலைக்கு சமமாக முள்ளிருக்கிற, குஞ்சம் குஞ்சமாக மஞ்சள் பூக்கிற, உடைமரத்தின் உச்சியில் படர்ந்து வெள்ளை பூ பூக்கிற அந்த கொடிக்கு இயற்கை தந்திருக்கக்கூடிய சலுகையை தானே எனக்கு தந்திருக்கிறீர்கள் அப்படின்னு வண்ணதாசன் கல்யாண் சி அவருடைய நண்பர் முத்துமணிக்கு எழுதியிருப்பார் ஒரு கடிதத்துல. முத்துமணி இவருக்கு நிறைய கடிதம் எழுதிட்டே இருப்பாரு, இவர் பதிலே எழுத மாட்டாரு. பதிலே எழுதாத ஒரு நபருக்கு தொடர்ந்து கடிதம் எழுதுறதுக்கு ஒரு பக்குவம் வேணும்ல. அப்படி ஒரு பக்குவத்துல இவர் அவருக்கு பதில் இப்படி சொல்லியிருப்பாரு. அது போல அந்த கொடிக்கு இயற்கை தந்திருக்கக்கூடிய அந்த சலுகையை போல பெரிய ஆளுமைகள் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மேடையில புவியரசு ஐயா எனக்கு கொடுத்திருக்கக்கூடியதும் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பா நினைச்சு ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். நவில் தரும் நூல் நயமும் பயில் தரும் பண்புடையாளர் தொடர்பும் இதுதான் எனக்கும் நூலாசிரியர் புவியரசு அவர்களுக்கும் உள்ள தொடர்பு. அவரை நான் சந்திச்சது 3 முறை தான் சந்திச்சிருக்கேன். ஆசிரியர்களுக்கான பயிற்சி நடக்கும். என்னுடைய ஆளுகைக்குட்பட்ட இடத்துல அந்த பயிற்சி நடக்குது. பயிற்சி எங்க நடந்தாலும் ஆசிரியர்கள் எல்லாம் ஒன்னா ஒரு இடத்துல கூடுனா உடனே ஓடி போய் நான் படிச்சதை எதையாவது ஒண்ணு சொல்லி அவங்கள கொஞ்சம் சிந்திக்க வச்சுட்டு போயிடுவேன். இது ஒரு கடமையா நான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். அந்த மாதிரி அந்த இடத்துக்கு நான் போய் ஏதோ பேசியிருக்கேன். அப்படி நான் பேசும்போது எனக்கு அங்க அதிகபட்சமா கைத்தட்டல் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல புன்னகை கிடைக்கும். ரெண்டு மனிதர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய மிக குறைந்த அளவான இடைவெளி அப்படிங்கிறது ஒரு அழகான புன்னகை. ஆப்பிரிக்க பழமொழி அது. அந்த மாதிரி ஒரு புன்னகை எனக்கு கிடைக்கும், அதை வாங்கிட்டு வந்துருவேன். ஆனா அந்த இடத்துல எனக்கு ஒரு உரையாடல் கிடைத்தது இந்த ஆசிரியர்கிட்ட இருந்து. பேசினாரு, நான் பேசின கருத்துக்கு அவரும் பேசுறாரு, நானும் பேசுறேன். அப்ப நினைச்சேன், நம்ம எண்ணம் கருத்து பரிமாற்றம் இருக்கு இல்லையா, நம்ம எண்ணம், அவ்வளவுதான். இது ஒரு சந்திப்பு. அடுத்த 2 சந்திப்பு வந்து களம் இலக்கிய அமைப்புல மகள் பனிமலரோட வர்றாரு களம் இலக்கிய அமைப்புக்கு. அந்த 2 சந்திப்பு, அவ்வளவுதான். 3 சந்திப்பு முடிஞ்சிருச்சு. 4வது சந்திப்பு வந்து அவர் வாட்ஸ்அப்ல எனக்கு இந்த புத்தக வெளியீட்டுல 5 புத்தகங்கள், ஐயாவுடைய ஒன்றை சொல் நன்றை சொல்லையும் சேர்த்து 5 புத்தக வெளியீடு சென்னையில, அதை எனக்கு வாட்ஸ்அப்ல போட்டிருந்தாங்க. வாழ்த்துறை சொல்லிட்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டுட்டு எனக்கு முடிஞ்சா அந்த நூல்களை எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவ்வளவுதான். 4வது சந்திப்புக்கு அழைப்புதல் வருது எனக்கு. அழைப்பு எப்படி கொடுக்குறாருன்னா, அம்மா உங்களை பார்க்கணும், உங்களுக்கு அந்த நூல்களை நான் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு எல்லாருடைய நூல்களையும் சேர்த்து 5 நூல்களையும் என் கையில கொடுத்தாங்க. ஒரே மகிழ்ச்சி. ஐயாவோட நூலும் அதுல இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதுல முதல்ல 10 இது நெடுநல் வாடை இருந்தது. கொடுத்த உடனே அவர் சொன்னாரு, நீங்க என்னுடைய நூல் குறித்து பேசணுமா அப்படின்னாரு. பேசணும்னு சொல்லும் போது என்கிட்ட நெடுநல் வாடை தான் மேல இருந்துச்சு. 10 பாட்டு நமக்கு ரொம்ப பிடிச்சது, ரொம்ப அழகா பேசிடலாமே அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா அவர் சொன்னாரு, அந்த புத்தகத்தை கையில எடுத்துக்கிட்டு தமிழ் மண்ணில் சேரமாதேவி குருகுலத்தை நீங்க பேசணும் அப்படின்னாரு. உண்மையிலே சொல்றேன், அவர் வார்த்தையை கேட்டோன்னே எனக்கு அது ஒரு பெரிய வன் சொல்லா இருந்தது. உண்மைதான், வன் சொல்லா இருந்தது. படித்தவள் ஒரு செகண்ட்ல நான் புரிஞ்சுக்கிட்டேன். நானு மாசற்ற நெஞ்சுடையார் வன் சொல் இனிது, நன்னெறி அப்படியே ஞாபகத்துக்கு வருது. சொல்லை விட சொல்கிறவருடைய நோக்கம் எண்ணம் தான் ரொம்ப முக்கியம், அவருடைய நெஞ்சம் முக்கியம். யார் சொல்றா அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டேன். புரியுறதுக்குள்ளாரே அவர் அடுத்த வார்த்தையை சொல்றாரு, அந்த மேடையில நீங்க இருக்கணும்னு ஆசைப்படுறேம்மா அப்படிங்கிறாரு. அவ்வளவுதான், ஒண்ணுமே சொல்லல. நான் வரேங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி முடிச்சுட்டேன். போயிட்டாரு, புத்தகத்தையும் கையில கொடுத்துட்டாரு. வாங்கின உடனே பிடிச்சிருந்தது. என்ன பிடிச்சிருந்ததுன்னா, அட்டைப்படத்தை பார்த்த உடனே பிடிச்சிருந்தது. நல்லா பாருங்க, அறிமுகத்துல சொல்லியிருப்பாங்க, அட்டைப்படத்துல ரொம்ப அழகா இருக்கும். நடுவுல பெரியார் இருப்பாரு, எந்த பக்கத்து யாரு இருக்கணும், வல பக்கத்துல யாரு இருக்கணும், இட பக்கத்துல யாரு இருக்கணும்னு ரொம்ப அழகா போட்டிருப்பாங்க. பிடிச்சிருந்தது, அட்டைப்படம் பிடிச்சிருந்தது. அடுத்தது உடனே பின்னாடி தானே திருப்புவோம். பின்னாடி திருப்பின உடனே நூலாசிரியருடைய புகைப்படம், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா உள்ளுக்குள்ளார நம்மளை நிறைய இடங்கள் சிந்திக்க வைக்கும். அப்படி நிறைய இடத்துல நம்மளுக்கு என்ன பண்ண தோணும் அப்படின்னா, உடனே அந்த படைப்பாளரை பார்க்கணுங்கிற எண்ணம் வரும், வரணும். அப்படி வரும்போது அவருடைய புகைப்படத்தை நம்ம தேடுவோம், அது அவருக்கு செய்யக்கூடிய நன்றி. அந்த மாதிரி இந்த புகைப்படத்தை பார்த்த உடனே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நல்லா இருக்காரு ஐயா, பாத்துக்கலாம் அப்படின்னு. அப்படியே கீழே வந்தா புத்தகத்துல கீழே கொடுத்திருப்பாங்க, கண்டிப்பதை விட வேறு வழி இல்லை அப்படின்னு வைசு சங்கனார் முடிச்சிருப்பாரு. அவ்வளவுதான், கண்டிப்பதை விட வேறு வழி இல்லை. கதையே புரிஞ்சிருப்போம். ஒருத்தரை நாம வந்து கண்டிச்சுட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான், நம்மளை பைபாஸ் பண்ணிடுவாங்க, நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க, இன்னும் அதிகமா வேற எதையாவது ஒண்ணு பண்ணி பண்ணி நோக்கடிப்பாங்க.
அப்புறம் உறவு என்ன செஞ்சிடும்? முறிஞ்சு போயிடும், வெளியில போயிடுவாங்க, அவ்வளவுதான். இதுதான் கண்டிப்பு. அவரை கண்டிப்பதை விட வேறு வழி இல்லை அப்படின்னு கடைசி பக்கத்துல தெளிவா முடிச்சாச்சு. முதல் பக்கத்துல ஆரம்பிச்சு கடைசி பக்கத்துல அது முடிஞ்சிருச்சு. இதை பார்த்தோன்னே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த நான் வன் சொல்னு ஒரு வார்த்தை சொன்னேன்ல, அது ஏன் எனக்கு வன் சொல்லா இருந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்லணும்ல, கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா சேரமாதேவி குருகுலம் அப்படின்னோடனே யார் எனக்கு ஞாபகத்துக்கு வருவா? எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது வாவேசு ஐயர் ஞாபகத்துக்கு வருவாரு. அவரு வந்த உடனே எனக்கு பாடம் சொல்லி கொடுத்தது ஞாபகத்துக்கு வரும். அவர் விடுதலை போராட்டத்துல ஈடுபட்டாரு. ஆஷ்துரையை கொன்ற அந்த வாஞ்சிநாதனுக்கு அவர் என்ன பண்ணாரு? துப்பாக்கி சுடும் பயிற்சியை கொடுத்தாரு. அவர் வந்து ஆஷ்துரையை கொன்றார், தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு எனக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நான் அப்ப படிச்சேன். அதுக்கப்புறம் நான் படிப்பேன்ல, நான் படிச்ச பிறகு எனக்கு தோணுனது, இவரையும் அவருக்கு வந்து துப்பாக்கி சுடும் பயிற்சி இவரையும் அவருக்கு சொல்லி கொடுக்குறாரு, அவர் ஏன் அவரை கொல்றாரு? கொன்னது பத்தி பிரச்சனை இல்லை, ஏன் தற்கொலை பண்ணிக்கிறாரு? எந்த விடுதலை போராட்ட தியாகிகளும் தற்கொலையே பண்ணிக்க மாட்டாங்க. பகத்சிங் குண்டு வீசினாரு, தற்கொலையா பண்ணிக்கிட்டாரு? யாருமே தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க. இவர் ஏன் சுட்டுட்டு தற்கொலை பண்ணிக்கிறாரு? இந்த கேள்வி நமக்குள்ளார. அதுக்கப்புறம் தான் நமக்கு விடை கிடைக்குது. அவங்கள தீட்டுப்படுத்தினதுக்காக வேண்டி அவங்க சுட்டு கொன்னாங்க அப்படின்னு. அது தெரிந்து கொண்ட உடனே நான் இந்த வார்த்தையை நான் சொல்லியே சொல்றேன், ஐயரை கண்டால் ஐயப்பட வேண்டும் அப்படிங்கிறது என் மனசுக்குள்ளார பதிஞ்சு போச்சு. கம்யூனிஸ்ட்ல இருக்கக்கூடிய தோழர்களை நான் சொல்லல, எனக்குள்ளாரையும் சில நெருக்கமான தோழமைகள் இருக்கிறாங்க. எல்லாத்துலயும் ஒரு எக்ஸெப்ஷன் இருக்கும், அவங்கள நான் சொல்லல. பொதுவா இருக்கக்கூடிய அந்த வார்த்தையை நான் சொல்றேன். ஐயரை கண்டால் ஐயப்பட வேண்டும்ங்கிறது எனக்குள்ளார உட்கார்ந்த ஒரு விஷயமா இருந்தது. அப்படியே இந்த புத்தகத்தை பார்த்தோம்னா பதிப்புரையில கருஞ்சட்டை பதிப்பகத்துடைய இயக்குனர் எடுத்த உடனேயே கொடுத்திருப்பாரு, பார்ப்பன பத்திரிகைகள் எதை ஆதரிக்கின்றதோ அதை சந்தேகப்பட வேண்டும். நான் இப்பதான் சந்தேகத்துல வர்றேன், ஐயப்படணும்னு நினைச்சு புக்குள்ள வந்தா அவரும் முதல் வரியே புத்தகத்தை அப்படி புரட்டினோடனே அந்த வார்த்தையை தான் போட்டிருக்கிறார். பார்ப்பன பத்திரிகைகள் எதை ஆதரிக்கின்றதோ அதை சந்தேகப்பட வேண்டும் அப்படின்னு அற்புதமா கொடுத்துட்டாரு. முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து அணிந்துரைக்கு உடைய அந்த அணிந்துரையை பார்த்தோம்னா பேராசிரியர் அரவிந்தன் அவர்கள் வந்து அற்புதமான ஒரு அணிந்துரையை கொடுத்திருப்பாங்க. அதை படிச்சாலே போதும். அணிந்துரையில பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு தலைப்பு இருக்கும், தோல்வி தந்த வெற்றி, தோல்வி தந்த வெற்றி அப்படின்னு அப்படியே நறுக்குன்னு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. ஈவே ராமசாமி என்கிற ஆளுமை வந்து எப்ப போராளியா பெரியாரா அவர் மாறுறதுக்கு ரெண்டே போராட்டம் தான், வைக்கம் போராட்டமும் குருகுல போராட்டமும். வைக்கம் போராட்டம் வெற்றி, குருகுல போராட்டம் தோல்வி. இந்த தோல்விதான், இந்த ஒரு 3 வாக்கியத்துல அப்படியே விஷயத்த சொல்லியிருப்பாங்க. இந்த தோல்விதான் சமூக நீதிக்கான அந்த நெடும் பயணத்தை தமிழ்ச்சூழலில் உருவாக்குகிறது. ஒரு வாக்கியம் கொடுத்திருப்பாங்க. இந்த தோல்விதான் தமிழ்ச்சூழல் அந்த நெடும் பயணத்தை, சமூக நீதிக்கான நெடும் பயணத்தை தமிழ்ச்சூழல்ல உருவாக்குகிறது அப்படின்னு ஒரு வாக்கியம். அடுத்தது, பல்வேறு தொடர் வெற்றிகளை காண வேறாக அமைகிறது. பல்வேறு வெற்றிகளை தொடர்ந்து காண வேறாக அமைகிறது. இந்த வேர் பற்றிய புரிதலை நம்மிடம் உருவாக்குகிறது தான் இந்த நூலாக்க முயற்சி. அவ்வளவுதான். அற்புதமான ஒரு அணிந்துரை. அது தலைப்பு வேற, தோல்வி தந்த வெற்றி. இந்த அணிந்துரையிலே இந்த வரியிலே அப்படியே நிக்கிறேன். உலக புகழ்பெற்ற ஓவியர் வான்கா மலர்களை வரைகிறாரு. கேக்குறாங்க, நிஜ மலர்கள் ரொம்ப அழகா இருக்கு, நீங்க ஏன் உட்கார்ந்து அதை எப்படி வரைஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. அவர் உடனே சொல்வாரு, எப்படிப்பட்ட அழகான மலரா இருந்தாலும் நாளது முடிவுல அதை என்ன செஞ்சிடும், வாடி போயிடும். என்னுடைய மலர்கள் 100 ஆண்டுகள் ஆனாலும் அது என்ன செய்யாது, வாடாது. நான் மலர்களை காலத்தின் கரங்களிலிருந்து பறித்து நித்தியமாக்குகிறேன். காலத்தின் கரங்களிலிருந்து பறித்து நித்தியமாக்குகிறேன். மரங்களை வரைவதற்கு 100 ஓவியர்கள் இருக்கலாம், நான் வேர்களை வரைபவன். வேரின் அழகு மரத்தின் அழகை விட மேலானது அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்படியே அந்த வரிகள் இங்க அப்படியே கொண்டு வந்து பொருத்தி பார்க்கிறேன். எவ்வளவு அழகா அந்த ஓவியன் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை, வேரின் அழகு மரத்தின் அழகை விட மேலானதுன்னு. அப்படித்தான் இந்த வேர் இருக்கு. ஐயாவுடைய அணிந்துரையில இந்த வேர் வந்து இதே போன்றுதான் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கும் இந்த இது. அதுக்கு இதுலயே எனக்கு புரிஞ்சிருச்சு. அடுத்தாப்புல ஐயா வந்து அவங்களுடைய எண்ணுரை கொடுத்திருப்பாங்க. அதுல அவங்கள வந்து இந்த பணியை செய்ய சொல்லி பணித்தது யாரு அப்படின்னா பேராசிரியர் சக்குபாய் அப்படின்னு போட்டிருப்பாங்க. உண்மையிலே வந்து நிறுவனங்களுக்கோ இல்ல பொருட்களுக்கு மட்டும் தரச்சான்று தரது இல்ல, மனுஷனுக்கும் தரச்சான்று உண்டு. நமக்கு ISO certificate உண்டு. தரமான மனிதரா பணிக்கப்பட்டு மிக தரமான ஒரு மனிதரிடத்துல ஒப்படைக்கப்பட்ட பணி இது. யார்கிட்டையும் சொன்னா கூட சொல்லுவாங்க, அவங்க பேராசிரியர் சக்குபாய் அவங்களுடைய நூல் அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப தரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில அவங்களுடைய அறிவுறுத்தல்ல ஐயா இதை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற போது அது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறதும் என்னுடைய எண்ணம். ஆமா, அதுக்கப்புறம் நீங்க மட்டும் படிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு இதுதான் இதோடைய இதை நான் பார்த்துக்கிட்டேன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கருத்துரையில நான் உள்ளுக்குள்ள எல்லாம் நான் ரொம்ப போகல, அறிமுக உரையிலே நிறைய சொல்லிட்டாங்க. ஏன்னா நிறைய சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருக்கக்கூடிய கல்வி முறையா இருக்கட்டும், கல்வி முறையெல்லாம் நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னாக்க 100 ஆண்டுகள் 1924ல அவங்க கொண்டு வந்த அந்த பொதுக்கல்வி திட்டம் சனாதன பாடத்திட்டம் தான் இன்னைக்கும் அதை தான் கொண்டு வர்றோம்.
100 ஆண்டுகளுக்கு பின்னாடி நீங்க போங்க அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படின்னா பாத்துக்கோங்க அது எப்படிப்பட்ட சூழலா இருக்கும். நிறைய விஷயங்களை நான் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி நான் நினைக்கிறேன் நானு. அடுத்தது இதுக்குள்ளார நீங்க பாத்தீங்க அப்படின்னா இவருடைய உழைப்பு, இந்த ஆசிரியருடைய உழைப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தேடலா இருக்கும். இதை படிக்க படிக்க உள்ளுக்குள்ள போனா எனக்குள்ளார வந்து ஒரு எறும்பு வந்து தன்னோட எடையை விட 2 மடங்கு எடையா ஒரு வெள்ளக்கடியை தூக்கிட்டு போகும் பாத்துருக்கீங்களா? அது மாதிரிதான் நான் இதை கையில வச்சிருக்கும் போது என் மனநிலை அப்படி இருந்துச்சு. ஆனா கடைசியில எறும்பு அதை கொஞ்சம் கொஞ்சமா கரிச்சு தின்னுரும். நான் தின்னுட்டு தான் இருக்கேன். இப்ப நானும் கரிச்சு தின்னுட்டே இருக்கேன். 15 பக்கத்துக்கு மேல நான் குறிப்பெடுத்து வச்சிருக்கேன். தனித்தனியா படிச்சிருக்கேன். பெரியார தனியா படிச்சிருக்கிறேன், திருவிக்காவை தனியா படிச்சிருக்கேன், ராஜாஜியை தனியா படிச்சிருக்கேன், எல்லாரையும் தனித்தனியா படிச்சிருக்கேன். ஆனா இந்த நூல் என் கைக்கு கிடைச்ச பிறகு திரும்ப போய் பெரியார் குருகுலத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காரு, திருவிக்கா குருகுலத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காரு, சத்தியமூர்த்தி குருகுலத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காரு, வரதராஜன் நாயுடு குருகுலத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காரு, இப்படி ஒன்னொன்னும் தேடி தேடி போய் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி இந்த நான் அணிந்துரையும் எண்ணுரையும் சொன்னேன்ல, அது சொல்லும் போது ஒரு செய்தியை நான் சொல்லியே ஆகணும். நான் சிறுகதைகள் நிறைய வாசிக்கக்கூடிய ஆளு. சிறுகதைகளை வாசிக்கும் போது அதுல வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம வாவேசு ஐயருடைய சிறுகதை தான் வந்து அது முன்னத்தி ஏறுன்னு சொல்லுவாங்க. குளத்தங்கரை அரசமரம் வந்து உண்மையிலேயே நல்லா இருக்கும், உண்மையிலேயே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டேன், உண்மையிலேயே நல்லா இருக்கும் அந்த கதை. அதுதான் வந்து முன்னாடி உள்ள ஒரு சிறுகதைக்கு இவர் தான் ஒரு வித்துட்டவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுல என்ன ஒண்ணு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் இப்பெல்லாம் நம்ம படம் பார்க்கறதுக்கு வந்து இந்த டீசரா போடுறாங்க இல்ல, அமரன் படத்துக்கெல்லாம் நிறைய போட்டு போட்டு விட்டுறாங்க, பாடல் எல்லாம் போட்டு விட்டுறாங்க. அதை நம்ம பார்த்துட்டு திரையரங்கத்துல நம்ம என்ன செய்ய மாட்டேங்கிறோம், இது அது அவ்வளவு சுவாரஸ்யம் கொடுக்காது. வெளியில எழுந்து போகணும்னா கூட போவோம், ஏன்னா நம்ம இந்த டீசர்ல பார்த்துட்டோம் அப்படின்ட்டு விட்டுருவோம். இவர் என்ன பண்ணுவாரு, வாவேசு ஐயர் வந்து அவருடைய சிறுகதைக்கு முன்னுரையா சூசிகை எழுதியிருப்பாரு. அந்த சூசிகை வந்து அதை படிச்சுட்டு கதைக்கு போகலாம் அப்படின்னா அது ஒரு வழிமறிச்சானா நிற்கும், அவ்வளவு ஒரு ஈடுபாடு இருக்காது. இத வாவேசு ஐயர் கிட்ட சொல்லும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கும் தெரியும், இத படிக்காம இந்த சூசிகையை படிக்காம நீங்க நேரடியா சிறுகதைக்குள்ளார போனா உங்களுக்கு அதோட சுவை ரொம்ப அதிகமா இருக்கும், நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் ரீதி புதுமையானது, அதனால அது அப்படியே இருக்கட்டும். அது மட்டும் இல்ல, ஒரு சிலருக்கு புரியாமல் போனாலும் போகலாம், அவர்களுக்காக வாசகர் எப்படி சொல்றாரு பாருங்க, ஒரு சிலருக்கு புரியாமல் போனாலும் போகலாம், அதனால் வாசகருக்காக இந்த ரீதியை நான் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்பவே எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, எப்படி சொன்னதுக்காக வேண்டி நிறைய எழுத்தாளர்கள் படைப்பாளர்கள் விட்டுறாங்க, ஆனா இவர் அந்த சூசிகையை விடவே இல்லை. அவருடைய கதைகளுக்கு எல்லாத்துக்கும் அந்த முன்னுரை மாதிரி அதை கொடுத்துட்றாரு. அப்ப அதே வார்த்தை தான் இங்கேயும் அதே வார்த்தை வருது. சேரமான் தேவி சூழ்ந்துள்ள பிராமணர் கொடிய வைதிகர், உடல் உண்ணலுக்கு அவர் ஒப்பவில்லை, நான் என்ன செய்வேன்?
ஏறக்குறைய நீங்க அந்த கதைக்கு கொடுத்த சூசிகை மாதிரியே தான் அதுல எந்த ஒரு நிலைப்பாட்டோடு அவர் இருந்தாரோ அதே நிலைப்பாடு தான் இங்கேயும் தெரியுது. அப்ப அவருடைய நிலைப்பாடு எப்பவுமே எப்படிதான் இருக்கு, ஒரே மாதிரியே தான் இருக்குது அவருடைய நிலைப்பாடு. எனக்கு வந்து இந்த நூல் மூலமா நான் என்ன தெரிந்து கொண்டேன் அப்படின்னா, நிறைய வாசிக்க முடிஞ்சது. பத்திரிகைகள், குடியரசு பத்திரிகையா இருக்கட்டும், பாலபாரதி பத்திரிகையா இருக்கட்டும், நவசக்தி பத்திரிகையா இருக்கட்டும், அந்த பத்திரிகைகளுக்குள்ளார இருக்கக்கூடிய செய்திகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது. தேடல்னா சாதாரண தேடல் இல்ல. ஐயா சொல்லியிருப்பாங்க, தேடல் என்பதுதான் வாழ்க்கை, தேடல் என்பதுதான் அடையாளம், தேக்கம் வந்து மரணம்னு. அந்த மாதிரி தேடல் தேடல் தேடல்னா அநியாயத்துக்கு அடைஞ்சிருக்கிறார். உண்மையிலே நல்ல ஒரு கைத்தட்டல் தட்டி அவருக்கு பாராட்டு தெரிவிக்கணும். ஏன்னா அவரே சொல்லியிருப்பார், இந்த பாராட்டுனால என்னுடைய உழைப்போட அந்த இதெல்லாம் போயிருது, நான் இன்னும் உற்சாகமாகி அடுத்த கட்டத்திற்கு நோக்கி நான் போறேன் அப்படின்னு அதை சொல்லியிருப்பாரு. உண்மையிலே படைப்பாளிக்கு நம்மளுடைய கைத்தட்டல்களும் மனம் நிறைந்த பாராட்டுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி ஒரு உழைப்பு இதுல உழைச்சிருக்கிறாரு. தொடர்ந்து பழைய புத்தகங்களை தான் சொல்லியிருக்கிறாரு. அது சுரங்கம், பழைய புத்தக கடைங்கிறது சுரங்கம். அது அந்த சுரங்க புதையலுக்குள்ளாரதான் போயிருக்கிறாரு. போய் நிறைய எல்லாத்தையும் தேடி தேடி எடுத்திருக்கிறாரு. நான் கல்வி குறித்து கல்வியாளரா இருக்கேன், ஆனா கல்வி குறித்து நான் பேசவே வரல. ஏன்னா அதை பேசினா நல்லா இருக்காதுங்கிறதுக்காக பேசிடக்கூடாதுங்கிற ஒரு முடிவோட நான் வந்தேன். 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி என்னை மறுபடியும் போய் எப்படி கடந்து வந்திருப்போம், 100 ஆண்டுகளை கொஞ்சம் நஞ்சமா நம்ம கடந்து வந்திருப்போம், அதுக்கு என்ன பாடுபட்டிருப்போம் நம்ம. அப்படி வந்த நம்மள மறுபடியும் நீ அதே இடத்துக்கே திரும்ப போகணும்னு சொன்னா எப்படி கேட்கறது? படிங்க, என்ன கஷ்டத்தை படிச்சோம் பட்டோம் அப்படிங்கிறத நம்மளுடைய இறந்த காலம் இதுல இருக்கு. இப்ப நிகழ்காலத்துல நம்ம சாதிக்கிறதுக்கு துணை நிற்கக்கூடியதும் இந்த நூலா தான் இருக்கும். எதிர்காலத்துக்கு திட்டமிடுறதுக்கும் இந்த நூல் இருக்கும். ஒவ்வொருத்தர்கிட்டையும் முக்கியமா குறிப்பா ஒரு ஆசிரியர்கிட்ட இருக்கணும். ஆசிரியர் இந்த நூலோட ஆசிரியர் வந்து உண்மையிலே அவர் ஆசிரியர் பணி செய்யறாருங்கிறது எனக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியா இருக்குது. உண்மையிலே ஹிந்தி வந்து கண்டிப்பா படிக்கணும் அப்படின்னு கொண்டு வந்த நேரத்துல சிம்மக்கல்லு தான், கடவுர் சிம்மக்கல்லு வீரப்பன் வாத்தியார் ஒரு ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியர் தான் முதல்ல தீக்குளிச்சவர். கட்டாயமா நீங்க படிக்கணும்னு சொன்னதுக்காக கரூர் மாவட்டம் சிம்மக்கல்லு, கடவுர் சிம்மக்கல்ல பள்ளிக்கூடத்து வாசல்ல அவருக்கு சிலை வச்சிருக்காங்க. உடனே தீக்குளிச்சவர் ஒரு தொடக்க பள்ளியோடைய ஆசிரியர், தலைமை ஆசிரியர். அவர் எப்படி ஒரு உணர்வு இருந்திருக்கு அவருக்கு. ஒவ்வொரு ஆசிரியர்கிட்டையும் இதை கொண்டு போய் சேர்க்கணும், எல்லாரும் இதை வாசிக்க வைக்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு உங்ககிட்ட அதை நான் உறுதியா சொல்லிக்கிறேன். நான் முனைப்பா அதை செயல்படுத்துவேன். ஒரே ஒரு விஷயம், தமிழ்நாட்டுக்குள்ளார நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படணும்.
இதை படிச்ச உடனே அந்த உணர்வு தான் மனசுக்குள்ள ஓங்கி நின்றுச்சு. தமிழ்நாட்டுல இருக்கிறோம்ப்பா, நம்ம என்ன வேணா போதும், படிச்சுக்கிட்டா போதும் நம்மளுக்கு. வா, ஒவ்வொரு முதலமைச்சரும் வா, பள்ளிக்கூடம் கட்டியிருக்கேன் வா, உணவு மதிய உணவு போடுறேன் வா, மதிய உணவுல முட்டை போடுறேன் வா, முட்டையை தினம் போடுறேன் வா, மெனுவை மாத்தி தர்றேன் வா, காலை உணவு போடுறேன் வா, எல்லா புத்தகம் எல்லாமே உனக்கு தர்றேன் வா, மேல படிக்கிறியா 1000 ரூபாய் பணமும் தர்றேன் வா, வா எல்லாமே தர்றேன் வா. என்ன பண்ண, படிச்சிரு படிச்சிரு படிச்சிரு, படிக்க மட்டும் நீ செஞ்சிரு, கல்வியால மட்டும்தான் உன்னால சாதிக்க முடியும். படி படின்னு படிக்க சொல்றதுக்காக அத்தனையும் கொடுத்து கெஞ்சி கூப்பிடுறது தமிழ்நாடு. அது மட்டும் இல்ல, இதையும் தாண்டி வருஷம் 365 நாளும் ஒரு மாவட்டத்துல 10 நாள்னு புத்தக திருவிழாவை நடத்தி வருடந்தோறும் ஏதோ ஒரு மாவட்டத்துல புத்தக திருவிழா ஓடிக்கிட்டே இருக்குது. புத்தக திருவிழா நடத்துறது பெருசு இல்ல, அந்த புத்தக திருவிழாவில விஞ்ஞானி பேசுறாரு, படைப்பாளர்கள் பேசுறாங்க, அதான முக்கியம். யாரை பேச வைக்கணுங்கிறது ரொம்ப சமீப காலத்துல ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குல்ல நமக்கு. விஞ்ஞானிகள் வந்து பேசுறாங்க புத்தக திருவிழாவுல. அது இல்லாம படைப்பாளர்கள் இந்த புத்தக திருவிழா மூலமா தான் நிறைய படைப்பாளர்கள்லாம் நமக்கு தெரியுறாங்க. அவங்களெல்லாம் பேச வச்சு ஒரு அறிவார்ந்த சமூகத்தை கட்டமைக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த இடத்துல நாம இருக்கிறோங்கிறது. இங்க படிச்சுட்டோம்னா வீடு கட்டிக்கலாம், கார் வாங்கிக்கலாம், பங்களா வச்சுக்கலாம், ஏசி போட்டுக்கலாம், என்ன வேணா செஞ்சுக்கலாம். படிப்பு மட்டும்தான் நமக்கு வேணும், வேற எந்த தடையும் நமக்கு கிடையவே கிடையாது. பொறாமையில அப்பப்ப எதையோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் நம்ம கல்வியால அதை நம்ம என்ன பண்ணிக்கணும், முறியடிச்சு போகணும். வெளிநாட்டுல எங்க வேணாலும் எடுத்து பாருங்க, வெளிநாட்டுல தொழிலாளர்களா வேலைக்கு போறவங்களை பத்தி பிரச்சனை இல்லை. பெரிய பதவிக்கு போகக்கூடியவர்களை வெளிநாட்டுக்கு போனவங்களை பாருங்க. நீங்க பெரிய பதவிகள் இருக்கக்கூடியவர்கள் பிராமணர்களா இருப்பாங்க. ஒருவேளை பிராமணர் அல்லாதவர்னு யாராவது ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னா எப்படி வேணாலும் சத்தியம் பண்ணி உங்களுக்கு சொல்றேன் நானு, அவங்க நிச்சயம் தமிழ்நாட்டுக்காரங்களா இருப்பாங்க, தமிழ் கல்வியை நம்மளுடைய கல்வியை கற்றவர்களா இருப்பாங்க. பாதுகாப்பான இடத்துல நம்ம இருக்கிறோம், நல்லா படிக்க வைக்கணும் குழந்தைங்களை. இந்த மாதிரி நமக்கான வரலாறை எல்லா இடத்துலையும் கொண்டு போய் நம்ம சேர்க்கணும். வாசிங்க, நூல் அறிமுகத்துல நல்லா நிறைய சொல்லியிருக்காங்க. உள்ளுக்குள்ளார சொல்றதை விட நீங்க படிச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணமா இருக்குது. நகுலனுடைய வரிகள் ஒண்ணு இருக்கும் பாருங்க, ஏ வாசகா உனக்குத்தான் எத்தனை எழுத்தாளர்கள் அப்படின்னு நகுலனுடைய ஒரு வரி ரொம்ப நல்லா இருக்கும். அடிக்கடி நான் சொல்ற வரி அது, ஏய் வாசகா. ஏன்னா நான் வாசகர் மட்டும்தான், எத்தனை முறை எழுதி எழுதினாலும் ஒன்னத்தை கூட எழுத மாட்டேன். நான் குறிப்பு தான் எடுப்பேனே ஒழிய புத்தகம் எழுதணுங்கிற எண்ணத்துக்கே நான் வரவே மாட்டேன். அதனால அது எனக்கே சொல்லப்பட்ட வரியா நான் நினைச்சுக்குவேன். ஏய் வாசகா உனக்கு தான் எத்தனை எழுத்தாளர்கள்னு. அந்த வரிசையில அற்புதமான ஒரு எழுத்தாளரா எனக்கு புவியரசு ஐயா கிடைச்சிருக்காங்க. எவ்வளவு வார்த்தைகள் அவர் எவ்வளவு கைத்தட்டியிருந்தாலும் பாராட்டலாம். ஒரு ஆய்வுக்கான கட்டுரையை கொடுக்கறதுங்கிறது பெரிய விஷயம். நான் வந்து இப்ப ஆய்வு பணியை நானும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வுல தான் நானும் இருக்கிறேன். 60 வயசுல எல்டர் ஸ்டூடெண்ட். ஆனா ஆமா, அதுல எப்படியாவது ஓய்வு பெறுறதுக்குள்ளார வாங்கிடணுங்கிறதுக்காக முயற்சி எடுக்கிறேன். அதுக்கும் இது துணை செய்யுது. ஆய்வு நூல்களை எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எல்லாரும் இருக்கக்கூடிய இந்த ஒரு மேடையில எனக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு சேரன்மாதேவி குருகுலத்தை யார்ட்டையாவது கேட்ட ஆசிரியர்கள்ட்ட நான் பேர்ட்ட கேட்டேன். சுவாரஸ்யமான தகவலை சொல்லணும்னு எனக்கு எப்பவுமே நல்லா இருக்கும். ஆசிரியர்கள் இடத்துல இதை காமிச்சு கேட்கும்போது என் போல் வளைன்னு ஆத்திசூடியில வந்தா இதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா முழிப்பாங்க. இப்ப சமூக ஊடகங்கள் சொல்லி கொடுத்துருச்சு நிறையா. ஆனா ஆரம்பத்துல எல்லார்கிட்டையும் ஞாபோல் வளை அப்படின்னு கேட்டா என்னம்மா அர்த்தம் அப்படின்னு கேட்டா கொஞ்சம் யோசிப்பாங்க, முழிப்பாங்க. அந்த முழிப்பு இதுலயும் இருந்துச்சு, அந்த முழிப்பு இதுலயும் இருக்குது. அப்புறமா எல்லார்கிட்டையும் நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். நான் அந்த வகையில இதை நிறைய கொண்டு போய் சேர்க்கணும். தெரியாது, நிறைய பேருக்கு தெரியல இது என்னன்னே, நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அற்புதமான பணியை செய்திருக்கக்கூடிய ஐயா புவியரசு அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகளும் வாய்ப்பளித்தமைக்கு அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.